இதை மட்டும் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள், அப்புறம் தெரியுங்க மேஜிக்கு. செம்ம மேஜிக் தாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேஸில் உள்ள கருமையெல்லாம் மொத்தமாக நீக்கிறோம். ஃபேஸை பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளையாக பளபளப்பாக ஜொலி ஜொலிக்க செய்யும். Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு டிப்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ணன்மார்களே, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் சிஸ்டர் ஒய்ஃபு பார்லர் பக்கமே வந்து போக மாட்டாங்க. உங்கள் பணம் வந்து மிச்சம்தாங்க. இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பார்லர் ஏறி ஏறி இறங்கி உங்கள் பணம் எல்லாம் செலவாயிட்டு இருந்துச்சுன்னா இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனை இல்லவே இல்லைங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்ஸு வந்து ரொம்பவே வந்து எஃபெக்ட் ஆனதுன்னே சொல்லலாம். ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரொம்பவே வெள்ளையாக இருக்கணும், ஃபேர்னஸாக இருக்கணும், அழகாக இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படி ஆசை தாங்க இருக்கும். யாருக்கு தான் இருக்காது, எல்லாருக்குமே ஆசை இருக்கும். வாங்க இப்போ வந்து அந்த டிப்ஸை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அதில் வந்து நான் என்னென்ன திங்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், மறக்காமல் அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும், நீங்களும் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு க்ளீன் பவுல் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் அரிசி மாவு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸுக்கு ரொம்பவே நல்லது. நம்ம ஃபேஸில் உள்ள வந்து கருமையை நீக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா நம்ம ஃபேஸை வந்து பார்த்திங்கன்னா பளபளப்பாக நல்லா ஃபேர்னஸாக வந்து வச்சுக்க இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இதை வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து அந்த பவுலில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு இதில் சேர்த்துக்கிற போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தாங்க. இந்த உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸுக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஃபேஸில் எப்பேற்பட்ட கருமை இருந்தாலும் பார்த்திங்கன்னா இது ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபேஸில் மட்டும் இல்லைங்க, இந்த கழுத்து கருமை, அப்புறம் இந்த பிளாக்கெட்ஸு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு உருளைக்கிழங்கு போதுங்க. இந்த உருளைக்கிழங்குல பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து இந்த கருமையை நீக்கிற தன்மை இருக்குங்க. இதை வந்து இப்போ நல்லா கழுவி இதோட தோலெல்லாம் சீவி இதோட சாறை எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து தோல் வந்து சீவி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பவுல் ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா சீவி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த சாறை வந்து மிக்சி சாரில் இதை கட் பண்ணி உருளைக்கிழங்கு கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நான் இந்த மெத்தடில் பண்ணுறேன்.
இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா துருவி எடுத்தாச்சு. நான் ஒரு மீடியம் சைஸ் தாங்க உருளைக்கிழங்கு எடுத்தேன், அந்தளவே போதுமானது. எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு பவுலில் வந்து அரிசி மாவு வந்து சேர்த்து வச்சுருந்தோம், அதை எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு சாறை நல்லா வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். உண்மையாகவேங்க இந்த உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து எஃபெக்ட் ஆனதுன்னே சொல்லலாம். எப்பேற்பட்ட கருமையான இடத்த கூட வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா வெள்ளையாக்கி தர வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்லா நல்லா இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. சும்மா கையாலே நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதுவே நீங்கள் மிக்சியில் அடித்தாலும் பெஸ்ட்டு தாங்க. டைம் நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கிற போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி தக்காளி தாங்க. இதோட சாறை தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் சேர்த்துக்கிற போகிறோம். இந்த தக்காளியோட சாறு பார்த்திங்கன்னா அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எஃபெக்ட் ஆனதுன்னே சொல்லலாங்க. இதை மட்டும் நீங்கள் வெறுமனே மட்டும் ஃபேஸில் கூட அப்ளை பண்ணிக்கலாங்க. ஃபேஸில் உள்ள கருமையெல்லாம் நீக்கி ஃபேஸ் வந்து க்ளோ ஆகுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி பழம் வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு எஃபெக்ட் ஆனதுன்னே சொல்லலாங்க. நல்லா நீங்கள் இதை ஒன்றை மட்டும் யூஸ் பண்ணிட்டு வந்தால் போதுங்க. இந்த மாதிரி ஃபேஸ் பேக்காக வந்து என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு தக்காளி பழம் போதுங்க. இந்த சாறை மட்டும் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரனால ஃபேஸ் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. உங்களுக்கு அது நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். இப்போ வாங்க, இந்த நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கிறேன். இதை வந்து பாதியாக கட் பண்ணி இதோட சாறை இதில் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஜூஸை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். விதை இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து சே நெக்ஸ்ட்டு இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தயிர் தாங்க. இது தயிருக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பால் கூட சேர்த்துக்கலாம். இந்த தயிரை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணனால பார்த்திங்கன்னா ஃபேஸை வந்து நல்லா வந்து ப்ரைட் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேஸை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வச்சுக்க ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து தயிர் எடுத்திருக்கேன். இதோட சேர்த்துக்கலாம்.
இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாலாம் ஆகிடக்கூடாது. பாருங்கள் இந்த பதம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், இந்த க்ரீம் பதம். உங்களுக்கு தண்ணி வேணும்னா கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்க்கவே தேவையில்ல. நல்லா கொல கொலப்பாக எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஒரு க்ரீம் மாதிரி. கடைசியாக நம்ம ஒன்றே ஒன்று மட்டும் ஆட் பண்ணிக்குவோங்க. இதாங்க கஸ்தூரி மஞ்சள். இந்த கஸ்தூரி மஞ்சள் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரைட்னஸாக வச்சுக்க வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பிம்பிள்ஸ்லாம் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டிஞ்ச் மட்டும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் பாய்ஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான ஃபேஸ் பேக் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. அது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தாங்க. எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ராலாம் வந்து பணம் கொடுத்து வாங்க வேண்டிய, இதுக்குன்னு பணம் கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் எதுவும் இல்லைங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த ஃபேஸ் பேக்கை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து உங்கள் ஃபேஸில் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இது ஒரு ஸ்கர்ப்பு மாதிரி தாங்க இருக்கும். நல்லா ஒரு மாதிரி ரொம்பவும் நீங்கள் அழுத்தி தேய்க்க வேணாம். ரொம்பவும் நீங்கள் பார்த்திங்கன்னா அழுத்தி தேய்க்க வேணாம், ஃபேஸ் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகும். ரொம்பவே மைல்டாக வந்து தேய்ச்சிக்கோங்க. உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேஸுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேஸுக்கு கீழே கழுத்து, உங்கள் கழுத்துக்கு பின்னாடி எல்லா இடத்துலையுமே வந்து நீங்கள் தாராளமாக இந்த ஃபேஸ் பேக்கை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதை அப்ளை பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இது காயம் ஒரு டென் மினிட்ஸ் இல்லை ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் நார்மலான ஒரு வாட்டரை வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். மெயினான ஒன்றுங்க, இதை உங்கள் ஃபேஸில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நார்மலான வாட்டர்லேயே வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாங்க. இதை நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் இல்லை மூணு டைம் யூஸ் பண்ணாலே போதுங்க. ரொம்பவே சூப்பரான ரிசல்ட்டு, வேறு லெவல் தாங்க. உங்களாலே கண் கூட அதை பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெள்ளையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை இருக்குங்க. வெள்ளையோ கருப்போ ரெண்டும் அழகு தான். ஆனால் ஒரு சிலருக்கு ஒரு சில எண்ணம் இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி வெள்ளையாக இருந்தால் தான் அழகு அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அவங்களும் இந்த டிப்ஸுக்கு வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம், ரொம்பவே வெள்ளையாகலாம். இன்னும் ஒரு சில பேர் என்ன நினைப்பாங்கன்னு பார்த்தோன்னா, இந்த இருக்கிற கலரே வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும், இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அவங்களுக்கும் இந்த டிப்ஸு வந்து ரொம்பவே எஃபெக்ட் நல்லாயிருக்கும். இதுக்கும் மேலே ஒருத்தர் இருப்பாங்க. இந்த பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒயிட்டாக இருப்பாங்க. இந்த வெயிலில் அலைஞ்சு திரிஞ்சனால பார்த்திங்கன்னா அவங்களோட கலர் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கும், அப்படியே டார்க்காக இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே வந்து சூப்பரான வந்து ரிசல்ட்டு தருங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது இந்த ஃபேஸ் பேக்கு ஒரு ஃபேஸ் பேக் போதும், எல்லா பிரச்சனையும் வந்து சரி செஞ்சுடுங்க. ஃபேஸை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக நல்லா பளபளப்பாக ஜொலி ஜொலிக்க செய்ய இந்த ஒரு ஃபேஸ் பேக்கு போதுங்க. நீங்கள் கட்டாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளவோ கெமிக்கல் ப்ராடக்ட்லாம் வந்து தைரியமாக யூஸ் பண்ணுறீங்க, அப்போ இது நேச்சுரல் தாங்க. இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பயப்படவே தேவையில்லைங்க, தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதில் வந்து சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. நம்ம எந்த ஒரு பயம் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். என்னங்க எல்லா பேரும் ஆளாளுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறீங்க, நாங்கள் என்ன டிப்ஸை தான் வந்து யூஸ் பண்ணுறது, எங்களுக்கே ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் நினைப்பீங்க. அவங்களுக்கு வந்து என்ன சொல்லிக்கிறேன்னா, அதை தான் கெமிக்கல் ப்ராடக்ட் எவ்வளோ வந்து நீங்கள் யோசிக்காமல் வந்து யூஸ் பண்ணுறவங்க இதை வந்து நீங்கள் யோசிக்கவே தேவையில்லைங்க. நீங்கள் எது வந்து உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கோ சிம்பிளாக இருக்கோ அந்த ஒரு ஃபேஸ் பேக்கை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஜூஸ் பண்ணி வச்சுக்கணும். அதை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸுக்கு வந்து ஓகேனா அதை வந்து நீங்கள் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணிட்டு வந்தால் ரொம்பவே வந்து சூப்பரான ஒரு ரிசல்ட் தருங்க. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி நல்லா இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களோட ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.